அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிலே யோகசாதன பயிற்சியிலே பற்பல நுணுக்கங்களை திருமூலர் சொல்லி வந்தாலும் தலைக்குள்ளே நடக்கக்கூடிய வாசியின் மூலமாக இயங்கக்கூடிய அதிநுணுக்கமான விடயங்களை எல்லாம் சொல்லுகிறார். சரியாக இவற்றை கூர்ந்து கவனித்து ஆராய்ந்து பார்த்தால் திருமூலர் சொல்லக்கூடிய யோக பயிற்சியின் நிலை என்ன என்பது தெளிவாக விளங்கிவிடும். பேசிய மந்திரம் இகாரம் பிரித்து உரை கூசமில்லாத சகாரத்தை முன்கொண்டு வாசிப்பிராணன் உபதேச மாய்கைக்கு கூசிய விந்து உடன் கொண்டு கூவே. இங்கே பேசிய மந்திரம் இகாரத்தை பிரித்து என்று குறிப்பிடுகிறார். பேசிய மந்திரம், முன்பு நாம் சொன்ன மந்திரம், அது என்ன மந்திரம்? ந ம சி வ ய என்கிற இந்த ஐந்து எழுத்துக்களை கொண்டு செய்யக்கூடிய மந்திரம். அதிலே சி வ என்று அழைக்கப்பட்ட நெருப்பு மற்றும் காற்றை குறிக்கக்கூடிய மந்திரத்தை பற்றியே சொல்லியிருந்தார். அந்த மந்திரத்தை சரியாக பிரித்து அதனுடைய உரையை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அதில் இருக்கக்கூடிய இகாரத்தை பிரித்து புரிந்து கொள்ளுங்கள். சிகாரம் சி என்பது சி என்கிற எழுத்திலே இ என்கிற எழுத்தை பிரித்துவிட்டால் அது என்ன எழுத்தை கொடுக்கிறது? ச என்கிற எழுத்தாக மாறுகிறது. ச என்கிற எழுத்தோடு இ என்கிற எழுத்தை சேர்த்தால் சி என்று மாறுகிறது. இதை பிரித்து சரியாக உரையை புரிந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகிறார். சிகாரம் என்பது ச அல்லது இச் மற்றும் இ என்கிற இரண்டு எழுத்துக்களும் கலந்தது. இகாரம் என்பது இழிவது, அதாவது வழிந்து கொண்டிருப்பது என்று பொருளாகிறது. ஜீவன் என்கிற சிவனிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய ஆற்றல் என்பது பிரவாகமாக வழிந்து உடல் முழுவதும் பாய்கிறது. அப்படி பாயக்கூடிய அந்த அந்த ஆற்றலுக்கு வாசிப்பிராணன் என்று பெயர். அதாவது சிவனாகிய ஜீவனிலிருந்துதான் இந்த வாசிப்பிராணன் என்பது உடல் முழுவதும் பரவிக்கொண்டிருக்கிறது என்பதை சரியாக வார்த்தைகளை பிரித்து பார்த்து அதனுடைய உரையை, பொருளை புரிந்து கொள்ள முயல வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இதை சொல்லும் போது உபதேசத்திலே உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படக்கூடும். அது காரணமாகவே இவையெல்லாம் உபதேச மாய்கைகளுக்கு உட்பட்டவை என்றும் குறிப்பிடுகிறார். கடந்த பதிவிலே நாம் பார்த்தபோது பிராணமுத்திரை என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு முத்திரையை பயன்படுத்தினால் உங்களுக்கு எந்த விதமான தங்குதடையும் இல்லாமல் வாசியை பயில்வதற்கான உடல்நிலை ஏற்படும் என்று சொல்லியிருந்ததை பார்த்தோம். இங்கே கூசிய விந்து உடன் கொண்டு கூவே என்று குறிப்பிடுவதால் சந்திரகலையோடு சூரியகலையை இணைத்து சிரத்தின் உள்ளே வாசியை நடத்து என்று சொல்லுகிறார்.
கூவே என்று சொல்லியதால் கூ என்கிற ஓசை எங்கிருந்து வருகிறது? இடைவிடாது எழும்பக்கூடிய ஒரு சங்கு நாதத்தை போன்று சிரத்தின் உள்ளே வாசியை செலுத்தும் போது ஒரு ஓசை கேட்கும். அந்த ஓசையை சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டையும் ஒன்றாக இணைத்து சரியாக சுழுமுனை மையத்திலே இடைவிடாது வாசி பிராணனை ஊதி உன்னுடைய தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனின் பிரகாசத்தை அதிகப்படுத்து என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். கூவிய சீவன் பிராணன் முதலாக பாவிய சவ்வுடன் பண்ணும் யகாரத்தை மேவிய மாயை விரி சங்கு முத்திரை தேவி நடு உள் திகழ்ந்து நின்றாளே. முறையாக யோகசாதன பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் சங்கு என்று அழைக்கப்படக்கூடிய தொண்டைக்குள்ளே சரியாக மனத்தை நிலைநிறுத்தி யகாரம் என்கிற சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஆகாயத்தை நோக்கி வாசியை செலுத்துவதை சங்கு முத்திரை என்று குறிப்பிடுகிறார். கையிலே செய்யக்கூடிய சங்கு முத்திரை என்கிற ஒன்று இருக்கிறது. இங்கே இவர் சொல்லி இருப்பது மாயை விரி சங்கு முத்திரை என்று குறிப்பிடுகிறார். மாயை என்பது ஜீவசக்தியாகிய வாயுவையே குறிக்கும். அந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது சங்கு என்று அழைக்கப்படக்கூடிய தொண்டைக்குள்ளே இயங்கக்கூடிய இயக்கத்தை பற்றியே இங்கே சொல்லுகிறார். அதாவது தொண்டையிலிருந்து சிரத்திற்குள்ளே சிரசாகிய ஆகாயத்திற்குள்ளே இந்த ஜீவசக்தியாகிய வாயுவை மேலும் கீழுமாக நடத்தி சித்த வித்தியார்த்திகள் செய்யக்கூடிய யோக பயிற்சியைத்தான் இங்கே திருமூலர் சொல்லுகிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த பயிற்சியை செய்யும் போது இந்த பயிற்சியிலே நடைபெறுவது எது? மனோன்மணித்தாய் என்று அழைக்கப்படக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்பது அதிலே நின்று இயங்குகிறது என்று குறிப்பிடுகிறார். தேவி நடு உள் திகழ்ந்து நின்றாளே என்று குறிப்பிட்டதால் சங்கு என்று அழைக்கப்படக்கூடிய தொண்டைக்குள்ளே ஜீவசக்தியாகிய வாயு என்பது நின்று இயங்கி யகாரம் என்று அழைக்கப்பட்ட சரசாகிய ஆகாயத்திற்குள்ளே நுழைந்து நமக்கு மரணமில்லா பெருவாழ்வை கொடுக்கிறது என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். ஒரே கருத்து வேறு வேறு விதமான வார்த்தைகளாக சொல்லியிருப்பதால் அவசர கதியிலே இதற்கான பொருளை விளங்கிக் கொள்ள முயல்பவர்கள் தவறான பொருள் விளக்கத்தை கொண்டு மேலும் குழப்பி விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரியாக இவற்றை புரிந்து கொள்ள முறையாக யோக பயிற்சியை செய்து கொண்டே இந்த நூல்களை வாசிக்கும் போதுதான் உண்மையான பொருள் விளக்கம் என்பது புரிய வரும் என்பதை இங்கே கவனிக்க வேண்டும். நின்ற வைரவி நீலி நிசாசரி ஒன்றும் இரண்டும் ஒருங்கிய உள்ளத்து சென்று அருள் நாயகி தேவர் பிரானுக்கே நன்று அருள் ஞாலத்து நாடிடும் சாற்றியே. பைரவி, பைரவம் என்று சொன்னால் திடமாக இருக்கக்கூடிய ஒன்றை பற்றி குறிப்பிடப்படுகிறது. பலவிதமான பெயர்களை கொண்டு சக்தியை வர்ணிக்கிறார்கள். பைரவி என்று சொல்லியதால் இது உள்ளிலே இருக்கக்கூடிய ஆற்றலை அதிவேகமாக இயக்கக்கூடிய வைரமான ஆற்றல் கொண்டது என்று பொருளாகிறது. நீலி என்று சொல்லியதால் மிகவும் கொடூரமாக வேகமாக இயங்கக்கூடியதை குறிக்கிறது. நிசாசரி என்று சொல்லிய காரணத்தால் வழக்கமாக நாம் செய்யக்கூடிய இயக்கத்தை காட்டிலும் இந்த ஜீவசக்தியாகிய வாயுவின் இயக்கம் நினைத்துக்கூட பார்க்க முடியாதபடியான அத்துணை வேகமானது, வீரியமானது என்பதாக திருமூலர் குறிப்பிடுகிறார். இதை எவ்வாறு புரிந்து கொள்வது? சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்பது நம் உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவிலும் ஒவ்வொரு செல்லிலும் நின்று இயங்குகிறது. ஒரே சீராக உடல் முழுவதும் இயக்கம் நடைபெறுவதற்கு இந்த ஜீவசக்தியாகிய வாயுவே காரணமாக இருக்கிறது. எத்தனை பெரிய ஆற்றல் இருந்தால் இது உடல் முழுவதும் சஞ்சரிக்கும். மனிதர்களால் சிந்தித்து கூட பார்க்க முடியாதபடியாக அதி அற்புதமான வேகமான வீரியமான ஒரு ஆற்றலே இந்த ஜீவசக்தியாகிய வாயு என்கிற பைரவி, நீலி, நிசாச்சரி என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய மனோன்மணித்தாயின் ஆற்றலாக இருக்கிறது. ஒன்றும் இரண்டும் ஒருங்கிய உள்ளத்து, ஒன்றும் இரண்டும் என்று சொல்லியது, அதாவது சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் சரியாக புருவ மத்தியத்திலே ஒடுங்கும் போது அருள் நாயகி, எல்லா வகையிலும் கருணை மாத்திரமே செலுத்தக்கூடியவளாக இருக்கக்கூடிய அன்னை பராசக்தியாகிய மனோன்மணித்தாய் தேவர் பிரானுக்கே, தேவர்களின் பிரான், தேவர் என்று அழைக்கப்படக்கூடிய ஆற்றல் பொருந்திய மிகப்பெரிய சக்தி படைத்தவர்களுக்கும் கூட பிரானாக ஆதியாக இருக்கக்கூடிய ஜீவனாகிய சிவனுக்கே ஆற்றலை தரக்கூடியவளாக இருக்கிறாள். ஏனென்றால் சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனின் பிரகாசம் அவிந்து விடாதபடியாக சதா சர்வ காலமும் அந்த ஜீவனை ஊதியபடியாக கனகனப்பை குறையாமல் காத்திருக்கும்படியாக இந்த ஜீவசக்தியாகிய வாயுவாகிய அன்னை பராசக்தியே செய்து வருகிறாள். அது காரணமாக தேவர் பிரானுக்கே அருள் தரக்கூடியவளாக இந்த ஜீவசக்தியாகிய வாயு என்று அழைக்கப்படக்கூடிய அன்னை பராசக்தி இருக்கிறாள் என்று குறிப்பிடுகிறார். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தை சரியாக விளங்கி கொண்டு விட்டால் திருமூலர் திருமந்திரத்தினுடைய இந்த பாடலுக்கான பொருளை நீங்களும் சுலபமாக விளங்கி கொண்டு விட முடியும். சாற்றிய வேதம் சராசரம் ஐம்பூதம் நாற்றிசை முக்கண்ணி நாடும் இருள்வெளி தோற்றும் உயிர்ப்பன்மை சோதி பராபரை ஆற்றலுடாய் நிற்கும் ஆதி முதல்வியே. சகல உயிர்களுக்கும் ஆதியாக இருப்பது என்னவோ ஜீவசக்தியாய வாயுதான். இந்த சராசரம் முழுவதும், இந்த அண்ட சராசரங்களில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் ஜீவசக்தியாகிய வாயுவின் துணை கொண்டே இயங்குகின்றன. ஐந்து பூதங்கள் இயங்குவதும் கூட ஜீவசக்தியாகிய வாயு என்று அழைக்கப்படக்கூடிய அன்னை பராசக்தியினுடைய ஆற்றலின் காரணமாகத்தான். முக்கண்ணி என்று அழைத்ததன் காரணம் மூன்றாவது கண்ணாக இருக்கக்கூடிய புருவமத்தியம் என்கிற அருட்கண்ணை கொண்டிருக்கக்கூடிய அன்னை என்பதாக இது குறிக்க வருகிறது. இருள்வெளி என்பது புறத்திலே இருக்கக்கூடிய உலகை பார்ப்பதற்கும் சரி, அகத்துள்ளே இருக்கக்கூடிய ஞான வழியை பார்ப்பதற்கும் சரி, இந்த அன்னை பராசக்தி என்று அழைக்கப்படக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் பிரகாசம் இல்லாமல் இது சாத்தியப்படாது என்பதே பொருளாகிறது. உயிர்ப்பன்மை, பற்பல விதமான உயிர்கள் இந்த உலகிலே இருக்கின்றன. அனைத்து உயிர்களும் இயங்குவதற்கு தேவையான ஆற்றல் சக்தியாகவே இந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது இருக்கிறது.
ஜீவசக்தியாகிய வாயு என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருப்பதால் இது ஒரு காற்று என்று கருதிவிட வேண்டாம். இது ஒரு வெப்ப அலை. வெப்ப அலை ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய வெப்ப அலைதான் இது. இதைதான் ஜீவசக்தியாகிய வாயு என்று சொல்லுகிறோம். வாயு என்று சொல்லியதால் இது காற்றல்ல. காற்று என்பது வேறு, அனல் என்பது வேறு. இது வெப்ப அலை. இதை சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். வெப்பத்தையும் வெப்ப அலையையும் தனித்தனியாக பிரிக்க முடியாது. ஜீவனையும் ஜீவசக்தியாகிய வாயுவையும் தனித்தனியாக பிரிக்க முடியாது. அது காரணமாகவே ஆற்றலோடாய் நிற்கும் ஆதி முதல்வி என்று குறிப்பிடுகிறார். ஆற்றல் என்பது சிவனாகிய சீவனுடைய நெருப்பாற்றல். அந்த ஆற்றலோடு இணைந்தே இந்த ஜீவசக்தியாகிய வாயு இருக்கும். இது தனித்து இயங்காது என்பது பொருளாகிறது. சிவம் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என்று சொல்லியதற்கும் இதுவே காரணம். ஆதி வைரவி கன்னித்துறை மன்னி ஓதி உணரில் உடல் உயிர் ஈசனாம், பேதை உலகில் பிறவிகள் நாசமாம், ஓத உளவாத கோலம் என்று ஆகுமே. சரியாக நீங்கள் விளங்கி கொண்டு விட்டால் உயிர் உடல் என்று அழைக்கப்பட்ட இந்த எல்லாமே ஈசனே என்று புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பருவுடல் உடல் அல்ல, ஜீவசக்தியாகிய வாயுவுக்குத்தான் சரீரம் அல்லது உடல் என்று பெயர். இது பற்றி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரார் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்திலே தெளிவான விளக்கம் இருக்கிறது. அந்த நூலை வாசித்து பார்த்து முழுமையான விளக்கத்தை சகோதர சகோதரிகள் புரிந்து கொள்ளலாம். பைரவி அது மட்டுமல்ல, அவள் கன்னித்துறை மன்னி. கன்னி என்பது மிக மிக இளம் பிராயத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளம்பெண்ணை குறிப்பதாக இருக்கும். முதிய பெண் என்று சொன்னால் அவள் மடந்தை என்றெல்லாம் மாறிவிடுகிறாள். ஆனால் கன்னி என்பவள் புஷ்பவதியாக ஆகாமல் இருக்கக்கூடிய இளம் பிராயத்து சிறுபெண் என்பதாக சொல்லப்படுகிறது. இதை ஏன் சொல்லுகிறார்கள் என்றால், உடல் முழுவதும் பாய்ந்து பரவிக் கொண்டிருந்தாலும் கூட இந்த காற்று என்பது மிக மிக மெல்லியதாக இருக்கிறது, ஆனால் வலுவாக திடமாக இருக்கிறது. இதை சரியாக ஓதி உணர்ந்து கொண்டு விட்டீர்கள் என்றால் உடல், உயிர், ஈசன் என்று அழைக்கப்பட்டது எல்லாமே இந்த ஜீவசக்தியாகிய வாயுவிலேதான் இருக்கிறது என்பது உங்களுக்கு புரிந்துவிடும் என்று சொல்லுகிறார். இதை சரியாக புரிந்து கொள்ளாதவர்கள் பேதைகளாக, ஒன்றும் அறியாதவர்களாக, மூடர்களாக இந்த உலகிலே மறுபடி மறுபடி பிறந்து இறந்து கொண்டிருக்கக்கூடிய மாயச் சுழலிலே சிக்கிக் கொள்ளுகிறார்கள். எதற்கும் உதவாத இந்த உலக வாழ்க்கையிலே சொல்லப்பட்ட நியாயங்களை அலசிக் கொண்டிருந்தால் உள்ளிலே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்கிற ஞானத்தை பற்றி விளங்கிக் கொள்ள முடியாமல் போய்விடும். சரியாக விளங்கிக் கொள்வதற்கு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவையும் ஜீவனையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது மாத்திரமே இங்கே சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கள் உண்மை என்று விளங்கும் என்பதாக திருமூலர் குறிப்பிடுகிறார். கோலக்குழலி குழாய புருவத்துள் நீலக்குவளை மலர் அன்ன கண்ணினாள் ஆளிக்கும் இன்னமுது ஆனந்த சுந்தரி மேவிச் சிவத்தை வெளிப்படுத்தினாளே.
சிவத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்றால் புறத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மனத்தை அகத்திலே அடக்க வேண்டும். மனம் என்றால் என்ன? ஜீவசக்தியாய வாயுவிற்குத்தான் மனம் என்று பெயர். ஜீவசக்தியாய வாயுதான் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக சலிக்கிறது. அதன்றியும் உடல் முழுவதும் எழுபத்தி ஈராயிரம் நாடிகளாக சலிக்கிறது. உடலிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவிலும் சென்று ஆற்றலை பரப்பிக் கொண்டிருக்கிறது. இது அனைத்தையும் செய்து கொண்டிருக்கக்கூடியது ஜீவசக்தியாய வாயுதான். அந்த ஜீவசக்தியாய வாயுவை பற்றி சொல்லும் போது புருவத்துள்ளே, அதாவது சுழுமுனை மையம் என்று அழைக்கப்பட்ட அந்த இடத்திலே நீல குவளை மலர் அன்ன கண்ணினாள், குவளை மலர் என்று அழைக்கப்பட்ட ஒரு மலரை போன்ற கண்களை கொண்ட அழகிய பெண்ணாக மனோன்மணி தாய் இருக்கிறாள் என்பதாக பொதுவாக வெளிப்படையாக பொருள் கொள்வீர்கள். ஆனால் இது அப்படி அல்ல. உண்மையிலேயே நீல குவளை மலர் உள்ளே இருக்கக்கூடிய இருள் என்பது ஒரு வகையான நீலமும் அல்லது கருப்பு நிறமும் கலந்ததான ஒரு பிரகாசமாக இருக்கிறது. ஒரு மங்கலான இருள்வெளி என்று அதை கொள்ளலாம். அதிலே முறையாக வாசி கொண்டு சிரத்தின் நடுவிலே எப்போதெல்லாம் நாம் பயிற்சியை செய்கிறோமோ அப்போதெல்லாம் இந்த நீல நிறம் என்பது மெல்ல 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 பிரகாசம் பொருந்தி மஞ்சள் நிறமாக, அதன் பிறகு வெள்ளை நிறமாக மாறும். அதாவது இளங்காலையிலே காலையிலே பொழுது விடுவதற்கு முன்பதாக இருக்கக்கூடிய இருளிலே அந்த கிழக்கு திசையை பார்த்து கொண்டிருக்கும் போது மெல்ல மெல்ல அந்த இருள் என்பது விலகி லேசான இளஞ்சிவப்பு நிறம், அதன் பிறகு மஞ்சள் நிறம், அதன் பிறகு வெள்ளை நிறமாக பிரகாசம் கிளம்பி வருவதை பார்த்திருப்போம். புறத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூரியோதயம் எப்படிப்பட்ட பிரகாசத்தை மெல்ல மெல்ல கொடுக்கிறதோ அதுபோல யோக பயிற்சியின் போது சிரத்தின் உள்ளே இந்த மாதிரியான பிரகாசம் என்பது மெல்ல மெல்ல வெளிப்பட ஆரம்பிக்கும். இதைத்தான் இத்திருப்பாடலிலே சொல்லுகிறாள். ஆளிக்கும் இன்னமுது ஆனந்த சுந்தரி மேவி சிவத்தை வெளிப்படுத்தினாலே. ஜீவசக்தியாகிய வாயு என்பது சிவமாகிய சீவனிலே சென்று சேர சேர கொஞ்சம் கொஞ்சமாக பிரகாசம் என்பது ஏற்படச் செய்யும். இப்போது நாம் இருந்து கொண்டிருப்பது ஒரு மெல்லிய இருளாக இருக்கக்கூடிய பகுதியிலே. இப்போது பிரகாசத்தை நாம் சந்திக்கவில்லை. பிரகாசம் என்பது வந்துவிட்டால் அதன் பிறகு இருளுக்கு வேலையில்லை. இதை பற்றி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சித்த வேதத்திலே தெளிவாகச் சொல்லி இருக்கிறார். வாசித்து பார்த்து விளங்கிக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.